ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா டுவெல்த்து ரிசல்ட்டு வந்த பிறகு அவங்களுடைய ஆன்சர் ஷீட் வந்து ஜெராக்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் வந்து ஆன்சர் ஷீட் வந்து ஜெராக்ஸ் வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரீடோட்டல் டூ அல்லது ரீவேல்யூவேஷன் இதுக்கு எல்லாமே அப்ளை பண்ண முடியும். அதனால் அந்த ஆன்சர் ஷீட் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணலாம், அந்த ஜெராக்ஸ் காப்பி வந்து எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து எப்படி ரீவேல்யூவேஷனுக்கு அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் வந்து டிஜி வெப்சைட் நம்ம ஸ்கூலில் வந்து அப்ளை பண்ணியிருப்போம், ஸ்கூலில் போய் கேட்டாலே நீங்கள் வந்து கொடுப்பாங்க. என்னையிலேருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு மணி முதல் மதியத்துக்கு மேலே டிஜி வெப்சைட்டில் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா H S C second year exam March ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்கிரிப்ட் டவுன்லோட் அப்படிங்கிற வாசகத்தினை கிளிக் செய்தால் தோன்றும் பக்கத்தில் தங்களது பதிவெண் மற்றும் பிறந்த தேதியினை பதிவு செய்து தாங்கள் விண்ணப்பித்த பாடங்களுக்குரிய விடைத்தாள்களின் நகல்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுடைய D G website W W dot D G dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா H S C second year exam March ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்கிரிப்ட் டவுன்லோட் அப்படின்னு பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். அதில் கிளிக் அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், நீங்கள் அப்ளை பண்ணும்போது பண்ண அந்த ரிஜிஸ்டர் நம்பர் ப்ளஸ் வந்து தேதி, இதை வந்து நீங்கள் வந்து உள்ளீடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். விடைத்தாளின் நகலினை பதிவிறக்கம் செய்த பிறகு மறுகூட்டல் ரெண்டு அல்லது மறு மதிப்பீடு. மறுகூட்டல்னா டோட்டல்ஸில் எதனாச்சும் மிஸ்டேக்காக இருந்துச்சு, இப்போ இருபத்தி நாலு மார்க்ஸு வர இடத்துல இருபது மார்க்ஸு இல்லை முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பது ஒரு பத்து மார்க்ஸ் குறையுது அப்படின்னா நீங்கள் வந்து மறுகூட்டல் செய்யலாம். மறு மதிப்பீடு அப்படின்னா அந்த ஜெராக்ஸ் காப்பியை பார்த்துட்டு ஏதாவது டூ மார்க்கு த்ரீ மார்க்கு நீங்கள் ஆன்சர்ஸ் எழுதி அதை வந்து திருத்தாமல் விட்டுட்டாங்கன்னா அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ரீவேல்யூவேஷன் செய்யலாம். சரிங்களா? மறுகூட்டல்னால் ஏதாவது கொஷினுக்கு ஆன்சர்ஸ் வந்து மார்க்கு கொடுத்து அதை வந்து கவுண்டிங்கில் சேர்க்காம இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை ரீடோட்டல் செய்யலாம், உங்களுடைய விருப்பம். அது வந்து அப்ளிகேஷன் ஃபார் ரீடோட்டலிங் ரீவேல்யூவேஷன் அப்படிங்கிற தலைப்பனை கிளிக் செய்து வெற்றி விண்ணப்பத்தினை பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த விண்ணப்பத்தினை நீங்கள் வந்து பூர்த்தி செஞ்சு இரு நகல் எடுத்து இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பிற்பகல் ஒரு மணி முதல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரை சம்பந்தப்பட்ட மாவட்ட அரசு தேர்வுகள் உதவி இயக்குநர் அலுவலகத்தில் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மறுகூட்டல் மற்றும் மறு மதிப்பீட்டிற்கான கட்டணத்தினை மாவட்ட அரசு தேர்வுகள் உதவி இயக்குநர் அலுவலகத்தில் பணமாக செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தென்காசி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் மறுகூட்டல் டூ அல்லது மறுகூ மறுமதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்க விரும்பும் தேர்வர்கள் சம்பந்தப்பட்ட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்தில் விண்ணப்ப படிவங்களை ஒப்படைத்து அதற்குரிய கட்டணத் தொகையை பணமாக செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் தென்காசி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, மயிலாடுதுறை இந்த டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் சிஓ ஆஃபீஸ்லேயே நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மறு மதிப்பீட்டுக்கு ஒவ்வொரு பாடத்திற்கும் பார்த்தீங்கன்னா ஐநூற்றஞ்சு ரூபா ஃபீஸ் கட்டணும். அதே மறு கூட்டலுக்கு பார்த்தீங்கன்னா உயிரியல் பாடத்துக்கு மட்டும் முந்நூற்றஞ்சு ரூபா, ஏனைய பாடங்களுக்கு இரநூத்தி அஞ்சு ரூபா. சரிங்களா? மறு மதிப்பீடு மறு கூட்டல் ரெண்டுமே வேறு வேறு. மறு மதிப்பீடு அப்படின்னா அந்த பேப்பரே திருப்பி திருத்துவாங்க.
மறுகூட்டல் அப்படின்னா அந்த டோட்டல் மட்டும் ரீடோட்டலிங் செய்வாங்க, சரிங்களா? அதனால் அதை தெளிவாக பார்த்துங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்சர் ஸ்கிரிப்ட் வந்து நாளையிலேருந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலும் அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அப்ளை பண்ணதா சொல்லியிருந்தாலும் அவங்களுக்கு இந்த மெசேஜை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.